உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளே வந்து என்ன பண்ணுவாங்க, ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்வார்கள். இதுதான் நடக்க போகிறது. ஆக இவர் செய்த அத்தனை சட்ட முரணுங்களுக்கும் ஒரே தண்டனையாக விரைவில் மூக்கறுபட்டு தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டப்படுவார், சட்டப்படியா விரட்டப்படுவார். நீங்க அமைதியா இருந்தா எப்படி எடுத்துக்கொள்றது?
ம் மௌனமா இருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் மௌனம் கேட்கிறாருல?
அவசியம் என்ன என்ன நாங்க எப்படி நாங்க அதை புரிந்து கொள்ள வருதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. எந்த சட்டத்தை பிரிவின் அடிப்படையில நீங்க அமைதியா இருக்கிறீங்க? ஒண்ணு அக்செப்ட் பண்ணணும், சரிதான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ரிஜெக்ட் பண்ணணும். நீங்க வந்து மத்திய அரசு, ஒன்றிய அரசுடைய பாஜக அரசுடைய ஏஜென்ட் அப்படிங்கிற அளவுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதம் வைக்கிறாரு, இதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்கிறாங்க. இப்படி எந்த ஆளுநரை பார்த்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இப்படி கேட்டதை சரித்திரமே கிடையாது. உண்மையிலேயே ஒரு மானஸ்தன் தான் ஆர் என் ரவிக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இருக்குமே ஆனால் உடனடியா வந்து என்ன செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாரு.
வணக்கம் பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, உச்சநீதிமன்றம் நேற்றிலிருந்தே ஒரு தடாலடியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இருபத்தி நாலு நேரத்துக்குள் ஆளுநர் ஒரு முடிவெடுக்க வேண்டும், தேநீர் தேநீர் விருந்து வைத்து கூட அது முடிவெடுங்கன்னாரு. ஆனா அதுக்கு எந்த ரியாக்ஷன் இல்லாதனால திரும்ப இன்னைக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்கார்கள். என்ன, ஆளுநர் என்பது ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசின் ஏஜென்டாங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு வரவேற்கத்தக்க அந்த கேள்விகள் தான். நீதியரசர்கள் வந்து இன்னைக்கு கிடுக்கு புடி போட்டிருக்காங்க. ஆனா அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு RN Ravi ஒரு ஆரியன் ரவியாத்தான் இருக்கிறார், ஒரு ஆர் எஸ் எஸ் ரவியாத்தான் இருக்கிறாருங்க தெரிஞ்சுதான் அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாங்களா, தெரியாம நமக்கு தெரியல. ஏன்னா நாய் வாழ எப்படி நிமித்த முடியாதோ அது போலத்தான் மேதகு ஆளுநர் ஆர் என் ரவியை வந்து திருத்தவே முடியாது. நாம பக்கத்துல வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜஸ் நார கேள்வி கேட்டாங்க. உண்மையிலேயே ஒரு மானஸ்தன் தான் ஆர் என் ரவிக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இருக்குமே ஆனால் உடனடியா வந்து என்ன செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாரு. உடனடியே வந்து இப்படிலாம் நீங்க பேசலாமான்னு கேட்கக்கூடாது. என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு அவரு. அதை உள்வாங்கியதால் தான் கவர்னருடைய பவர்ஸ், அவருடைய டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து வரையறுத்ததின் காரணமாக அவர்கள் எவ்வளவு விதிமீறல்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தமிழ்நாடின் அரசின் சார்பாக இன்றைக்கு வாதிட்ட வழக்கறிஞர் நில்சன் அவர்கள் அவ்வளவு தெளிவா வந்து எடுத்து சொன்னார். ஒன்று ரெண்டு பாயிண்ட் இல்லைங்க, அதை உள் முழுமையாக உள்வாங்கி கொண்டதின் காரணமாகத்தான் ஆளுநருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றங்கள் என்ன செய்து வைத்திருக்கிறார்கள். அது முதன்மையான கேள்வி நீங்க கேட்டதுதான். நீங்க வந்து மத்திய அரசு, ஒன்றிய அரசுடைய பாஜக அரசுடைய ஏஜெண்ட் அப்படிங்கிற அளவுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதம் வைக்கிறாரு, இதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்கிறாங்க. இப்படி எந்த ஆளுநரை பார்த்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இப்படி கேட்டதை சரித்திரமே கிடையாது. இந்த உச்ச நீதிமன்ற வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட கேள்வி வந்து முதல் முதலாக கேட்கப்பட்டது RN Raviயை தான். எந்த அடிப்படையில் கிடப்பில் போடுகிறீர்கள்? ஒரு மசோதா நிறைவேற்றும் போது சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு அனுப்பக்கூடிய மசோதாவை நீங்க காரணம் சொல்ல வேண்டாமா? குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்காக எதுவும் கொஸ்டின்ஸ் பண்ணீங்களா? அல்லது நிறைவேற்றப்படும் என்றால் சொன்னீர்களா? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டார்கள். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே ஜஸ்டிஸ் அந்த நீதியரசர்கள் வந்து போட்டுதலுக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள்.
இல்ல, நீதியரசு விசாரித்த நீதியரசர்கள் யார் யார், வில்சன் என்ன மாதிரியான வாதங்களை முன்வைத்தார், இறுதியாக நீதிபதிகளுக்கு கொடுத்த ஒரு முக்கியமான அந்த கேள்விகள் எழுப்பக்கூடிய சாரம் என்ன?
ஆக்சுவலா அது பை டிவிஷனல் பெஞ்சில தான் ஓடிச்சு. காரணம் என்னன்னா, இந்த பாருங்களேன், கான்ஸ்டியூஷனுடைய அவை நில்சன் என்ன வார்த்தையை வச்சாங்கன்னா, தமிழ்நாடு அரசு சார்பா என்ன கொஸ்டின் வைக்கிறாங்கன்னா, ஆர்டிகிள் ஒன் பிப்டி நைன், அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சட்டம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது விதிகளின் கீழ் தான் இந்த ஆளுநர் வந்து எங்களுக்கு வந்தாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து உறுதி பிரமாணம் எப்படி பண்ணினார்னா, அதாவது oath and affirmation by the governor, அந்த பாயிண்டை சுட்டி காட்டினாங்க. இந்த ஆளுநர் வந்து RN Ravi ஆகிய நான் மாநிலத்தின் ஆளுநராக உண்மையுடனும் செயலாற்றுவேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் என் திறமைகளை பயன்படுத்த பாடுபடுவேன். இந்த மாநிலத்தின், இதான் பாயிண்ட், தமிழ்நாடு மாநிலத்தின் மக்களுக்காகவும் அவர்களுடைய நலன் கருதியும் பணியாற்றுவேன். இப்படித்தானே அவர் வந்து அவர் வந்து சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறாரு. அப்ப நாங்கள் வந்து சட்டமன்றத்தால் நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை ஏன் அவர் வந்து கிடப்புல போடுகிறாரு? இது போல நான்கு ஆளுநர்கள் இருக்காங்களாம். வின்சென்ட் சொல்றாரு, நான்கு ஆளுநர் இருக்காங்க, நாலு மாநிலத்துல பிரச்சனை. அதுலயும் மிகப்பெரிய டிலே வந்து யாருன்னா நாலு வருஷம் மூன்று வருஷம்லாம் வந்து மசோதாவில் கிடப்பில் போடுவது இந்த RN Ravi தான். இதனால துணைவேந்தர்களை நியமனம் பண்ண முடியாத விஷயம் மேட்ரு அவர்களுக்கு வருது. பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களை நியமனம் பண்ண முடியவில்லை, இப்படிப்பட்ட வருது. அது மட்டும் இல்லாம எங்களுடைய மாநிலத்தினுடைய அமைச்சரை எங்களுக்கு முதலமைச்சருக்கே தெரியாம இவர் டிஸ்மிஸ் எப்படி சொல்லுவாரு?
செந்தில் பாலாஜி சொன்னார்ல அமைச்சர் டிஸ்மிஸ் என்று சொல்லி பத்திரிகையாளரை சந்தித்து எப்படி பேசினார், இது ஆளுநருடைய எந்த பவர்ல வருகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுல extent of executive power of the state, அதாவது ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி டூ அடிப்படையில அந்த கேள்வியை வந்து எழுப்பினாரு. அது போல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு வந்து எய்ட் அண்ட் அட்வைஸ் பண்ணக்கூடிய அந்த ஆளுநர் வந்து மினிஸ்டரையே வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி த்ரீ அந்த அடிப்படையிலையும் வாதத்தை வைத்தார்கள். இப்படி நிறைய விஷயங்களை கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படையில வந்து பண்ணாங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுல நிறைய வாதப்பு தான் நடந்துச்சுங்க. இதுல முக்காய்ப்பா ஆளுநர் வந்து கிடப்பில் போடுறது திருப்பி அனுப்புறாருல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடப்பில் விடாம நீட் நீட்டு தேர்வை எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றணும். காரண காரியங்களோட வந்து என்ன செஞ்சு நிறைவேற்றி அனுப்பி வைத்தால் கிடப்புல போட்டாரு, திருப்பி அனுப்புனாரு, இதுல தப்பு இருக்குன்னு சொன்னாரு. இப்படிலாம் சொன்னார்ல. ஒரு வருஷம் கழிச்சு கிடப்புல போட விட்டு ஏன் கிடப்பில் போடுறீங்கன்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க, இதுல தப்பு இருக்குது, அந்த சென்டென்ஸ் எனக்கு புரியல, இந்த சென்டென்ஸ் சரியில்லைன்னு திரும்பவும் என்ன செய்றாங்க நிறைவேற்றி இதுல என்ன மேட்ரு அப்படின்னு முதலமைச்சர் நேரடியாக செல்கிறார். சென்று விளக்கம் கொடுத்த பிறகும் அதை என்ன செய்யல, இது வந்து ஸ்டேட் லெவல் வரல, யூனியன் லிஸ்ட்ல வருகிறது என்று சொன்னார். இப்படி தான் தோன்றித்தனமாக ஆளுநர் செயல்படுகிறார் என்பதை வலிமையான வாதங்களை எடுத்து வைத்ததின் காரணத்தினால அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்த இருந்த நம்முடைய நீதியரசர் கவை அவர்களும் அவங்க டிவிஷன் பெஞ்சில் பை டிவிஷனல் பெஞ்சு கிட்டத்தட்ட அரசாங்க கிட்டத்தட்ட ஐந்து அமர்வு கொண்ட நீதிபதிக்கு இதை கொண்டு செல்வதற்கு ஏதுவான டிவிஷன் பெஞ்சு.
ம். ஓ
நாளைக்கு அவர் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் ஆளுநருக்கு வந்து கொஸ்டின் கேட்டு மா ஏன் மாற்றக்கூடாது என்று கேள்வி வரக்கூடிய அளவுக்கு உள்ள அந்த வாதங்களை எடுத்து வைத்தார்கள். அதுலதான் இந்த கவர்னர் வந்து என்ன செய்றாரு, பதில் அளிக்க வேண்டும்.
ஓ
எங்க பதில் அளிக்க போறாரு, அளிக்கிறாரா என்று பார்ப்போம். நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நீங்க எந்த அடிப்படையில அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்க அமைதியா இருந்தா எப்படி எடுத்துக்கொள்றது, அவசியம் என்ன, என்ன நாங்க எப்படி நாங்க அதை புரிந்து கொள்ள வருதுன்னு சொல்லி கேட்கிறாங்க.
ம் மௌனமா இருக்க வேண்டிய அவசியம் என்ன, ஏன் மௌனம் கேட்கிறாருல்ல?
எந்த சட்டத்தை பிரிவின் அடிப்படையில நீங்க அமைதியா இருக்கிறீங்க? ஒண்ணு அக்செப்ட் பண்ணணும், சரிதான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ரிஜெக்ட் பண்ணணும், ரெண்டுதான் செய்ய வேண்டும் என்பதால் தான் இன்னும் சில விஷயங்கள், அதாவது பாலிடிக்ஸ்ல அரசியல் விஷயத்தை தலையிடுறாரு, அரசியல் கருத்துக்களை சொல்கிறார் என்றெல்லாம் வாதம் வைத்தார். திறமையான வாதம். நேற்று கூட பார்த்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரை திருப்பரங்குன்றம் அதுல உள்ள அந்த மழை பிரச்சனையை எப்படி அணுகுனாங்க பாஜக காரங்க, அது எந்த தைரியத்துல வந்து பேசுறாரு? எச் ராஜா சொல்கிறார் அயோத்தியாக மாத்தி விடுவேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? காவல்துறைக்கு வந்து கடினமான கண்டனத்தை பண்ணாரு. அது குறிப்பா தமிழக அரசை தாலிபான் அரசு நாட்டை ஆளக்கூடிய ஆளுநர் எங்க ஆளுப்பா, எங்க ஆர் எஸ் எஸ், எங்க ஆட்சி வந்து மத்திய நடக்குது என்கிற தைரியத்துல அவரு எச் ராஜா பேசுறாரு. ஆளுநர் எந்த தைரியத்துல பேசுறாரு? Modi இருக்காரு, அமித்ஷா இருக்காரு, நம்ம ஆட்சி நடந்து கொண்டிருக்குது பாஜக ஆட்சி என்ற தைரியத்தில் அவர் செயல்படுவதாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் புரிந்து கொண்டதின் காரணத்தினால நீ வந்து ஒன்றிய அரசினுடைய ஏஜென்ட் மாதிரி செயல்படுறீங்களான்னு கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க.
இல்ல, இதுல வந்து வைகோ வைகோ போன்ற உள்ளிட்ட எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு விவாதம் நடத்திருக்காங்க. அதுல வந்து கவர்னர் கவர்னர் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய நபர்ன்ற ஒரு வார்த்தை முன்வைக்கிறாங்க. இதே போல முன்னொரு முறை பொன்முடி வழக்கு நடந்துச்சு. அதாவது இரவுக்குள்ளே நாளைக்கு நீங்க பதவி பிரமாணம் எடுத்து வைக்கலனாக்கா நாங்க நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் வரும். சந்திரசூட் காலத்திலையும் ஒரு நடந்துச்சு இல்லையா? அதுபோல் தடாலடியாக முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? இதை எப்படி சேர்த்து?
இல்ல, அது கரெக்டு தான். அந்த வைகோனன் பேச்ச நானும் கேட்டேன். அதுல வந்து இப்ப கான்ஃபரன்ஸ் யூஜிசி உடைய அந்த ஆர்ப்பாட்டத்துல இதையே கூட சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றிய அரசை கண்டிச்சிருக்கிறாங்க. ஆளுநர்களை வைத்து நீங்க வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை வந்து இவ்வளவு ரஷ் பண்றீங்களே, அவங்க பண்ணக்கூடிய குழப்பங்கள் வேறு இதா இருக்க, இன்றைக்கு இந்தியர்களை கைது செய்து என்ன செஞ்சிருக்காங்க, இருநூத்தி சொச்சம் பேரை வந்து அமெரிக்காவில இருந்து ட்ரம்ப் உடைய கவர்மெண்ட் கைது கைவிலங்கிட்டு என்ன செய்றாங்க, நாடு கடத்திருக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா வக்கு இல்லையான்ற கேள்வியை வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல கேட்டாங்க. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கூட நம்ம கடுமையான வாதத்தை முன்வைத்தார். ஏன் அதை வாதம் சொல்றாங்கன்னா, அதாவது எப்படி வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது ஆளுநர் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி த்ரீ அடிப்படையில, அதாவது council of ministers to aid and advise governor, அது போல கவர்னருக்குரிய பவர் என்னன்னா ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துடைய அமைச்சரை நியமிப்பதும் முதலமைச்சரை நியமிப்பதும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதும் யாருடைய கடமை? ஆளுநருடைய கடமை. அந்த கடமையை தவறும் போது ஆளுநர் தன்னுடைய கடமையிலிருந்து தவறுகிறார். அப்ப என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் அந்த ஸ்க்ரீனுக்கு வர வேண்டியது வரும். எப்படி சட்டமன்றத்துல சபாநாயகர் இருக்கும்போது ஆளுநர் வந்தான்னா சபாநாயகர் எந்திரிச்சு ஆளுநருக்கு சீட்டை கொடுப்பாரு. ஆளுநர் வெளியில போய் சேர்ந்தான்னா அந்த இடத்துல யார் வந்து நிக்கணும்? சபாநாயகர் வந்து நின்று என்ன செய்யணும்? அந்த சட்டசபை நடத்த வேண்டும். அது போலதான் இந்த சட்டம் என்ன சொல்கிறதுனா, கவர்னருடைய கண்டிஷன், கவர்னர் ஆபீஸுடைய அந்த கடமையை தவறும் போது என்ன செய்யறது? அவர் சஸ்பெண்ட் பண்றாரு. தன்னுடைய எக்ஸிகியூட்டிவ் பவர் ஆஃப் ஸ்டேட்டை வந்து அவர் வந்து என்ன செய்யறார், சப்ரஸ் பண்றான்னு சொன்னா அது வந்து ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டில இருந்து நூத்தி அறுபதுல நூத்தி அறுபத்தி ஐந்து உள்ள இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் இந்தியா வரையறுக்கிறது. அந்த வரையறையின் அடிப்படையில திரு அண்ணன் வைகோ உட்பட ஏன் பத்திரிகை ரஜ்தீப் அவர் இன்றைக்கு வந்து ஓப்பனா பேசியிருக்கிறாரு, பின்னி பின்னின்னு பின்னி போட்டாரு. அந்த அந்த ஜஸ்டிஸ், அதாவது சாதாரண மனிதனுக்கு உள்ள எப்படி வந்து நீங்க வந்து கொடுக்குறீங்க? அர்ணப் கோஸ்வாமியை மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கைது செய்யறது, இவன் குழப்ப விளைவிக்கிறான். யாரு? ரீபப்ளிக் அர்ணப் கோஸ்வாமி முழுக்க முழுக்க அரசு சங்கி. உடனடியாக ஆறு மணி நேரத்துல அவங்க ரிலீஸ் பண்றாங்க. அதே நேரத்துல கேரளாவை சேர்ந்த சித்திக் காப்பாட் அவரை ரெண்டு வருஷம் ஜெயில வச்சிருக்கீங்களே, அப்ப ஜஸ்டிஸ் எங்க இருக்கிறது என்று இந்த கேள்வி கேட்கிறார். அப்ப சித்திக் காப்பாட் எங்க போனாரு? காஷ்மீருடைய அந்த சிறுமியுடைய அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உண்டானாங்கல்ல உண்ணாவுல, அதை எடுக்க சென்ற பத்திரிகையாளர்களே வந்து தகவல் எடுக்க சென்றவங்களே உள்ளத்துக்கு போறீங்க, என்ன ஜஸ்டிஸ் இருக்கிறது கேட்டார். அப்போ ஒன்றிய அரசை நோக்கி இந்த கேள்வி, ஆளுநரை வைத்து நீங்க என்ன பண்றீங்க? கவர்னரை வைத்து உங்களுக்கு பிடிக்காத உங்க எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல நீங்க நசுக்கிறீங்க, உரிமையை நசுக்கிறீங்க. ஒரு பக்கம் பார்த்தா நீங்களாவே எதிர்கட்சியுடைய என்ன செய்யறீங்க, ஐடி இடி ஒரு பக்கம் போனாலும் கூட அது போல திரட்டனை ஏற்படுத்தி கொண்டு உச்ச நீதிமன்றத்தை என்ன செய்றீங்க, கைப்பற்றீங்க. உச்ச நீதிமன்ற நீதி இந்த ஜஸ்டிஸை எப்படி வருதுன்னா ஒருதலை பட்சமாக வருகிறது என்று இந்த கருத்து சொன்னாங்க. அண்ணன் வைகோடைய கருத்து அருமையான கருத்து, ரொம்ப நெத்தியடியான ஒரு பேச்சை அவர் சொன்னாரு. அண்ணன் திருமாவளவன் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் தெளிவாக பதிவு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஜந்தர் மந்தர்ல இதை விரிவாக விளக்கி ராகுல் காந்தி அவர்கள் புட்டு புட்டு வச்சார். இன்னைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் போது இந்த பிரச்சனை எல்லாம் பேசுறாங்க.
ஓ ஓ
உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி அரசுகள் எப்படி அவங்களை எப்படி நீங்க கட்டு மட்டுப்படுத்துறீங்க, ஆளுநரை வைத்து கவர்னர்களை வைத்து நீங்க எப்படி பண்றீங்க? காரணம் அந்த இந்திய நம்ம இந்த இந்த வழக்குங்க, இந்த வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த வழக்குடைய அந்த விசாரணையுடைய முறை வந்து இது வரைக்கும் இந்தியாவில விசா வித்தியாசமானது.
ம்
ஒன்றிய அரசு கேள்வி கை கைப்பாவியா இருக்கிறியான்னு கேட்ட கேள்வி வந்து சாதாரணமான கேள்வி அல்ல. ஒரு ஆளுநரை குற்றவாண்டி குற்றவாண்டு குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி குறுக்கு விசாரணை பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இவர் என்ன பதில் சொல்ல போறாரு என்று பார்க்க வேண்டும். நாளைக்கு என்ன குண்டகம், அவர் என்ன பேச போறாரு? ஒன்னும் பேச மாட்டார். இது வரைக்கும் வேற எங்கேயாவது ஆர்எஸ்எஸ் நாக்பூர்ல இருந்து ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை கொண்டு வாசி விடுவார். வேற என்ன தெரியும் RN Raviக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி பாஜகவுக்கு தலைவராக அண்ணாமலை இருப்பது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய ஆளுநராக RN Ravi தான் இருக்க வேண்டும். அப்போதான் நம்ம எல்லா மேட்டரும் இப்படி பேச முடியும்.
இது ஒரு முறை இருமுறை அல்ல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு முறை நேரடியாக பாத்தீங்கன்னா ஆளுநரை கண்டித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இன்று ஒரு குறிப்பாக முக்கியமான மசோதாக்கள் கிடப்பில் போட்டு குறித்தான வழக்கு, ஒன்றிய அரசின் ஏஜெண்டா நீங்கள் என்று கேட்டிருக்கிற இந்த சூழலில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது?
என்னை பொறுத்த வரையில இந்த ஆளுநர் RN Ravi அவர்கள் அதி விரைவிலே மாற்றப்படுவார். அதுதான் அந்த அதாவது கண்டிப்பா அந்த தீர்ப்பு அவருக்கு எதிராக தான் வரும். ஏன்னா இவ்வளவு டிஸ்கஷன் ஆகிவிட்டது. supreme court கண்டித்து நீங்க என்ன செய்யுங்க, வேற இடத்துக்கு நீங்க போங்கன்னு டிரான்ஸ்பர் ஆர்டர் தான் கொடுப்பாங்க. அல்லது வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து அல்லது ஜனாதிபதிக்கு வந்து ஒரு சஜஷன்ஸ் கொடுப்பாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். இவர் சரியல்ல, சட்டமுரணாக வேலை செய்கிறார், இந்திய அரசியல் சட்டத்தினுடைய மரபுகளை வந்து உரிமை அந்த ஆர்டிகிள்ஸ் எல்லாம் மீறுறார், சட்டத்தை மீறுகிறார் என்று சொல்லி இவரை மாற்ற வேண்டும் என்று பரிந்துரைப்பார்கள்.
இதனால் பாதிக்கப்பட்ட அந்த மசோக்களை மசோதாக்களை உடனடியாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளே வந்து என்ன பண்ணுவாங்க, ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்வார்கள். இதுதான் நடக்க போகிறது. ஆக இவர் செய்த அத்தனை சட்ட முரண்களுக்கும் ஒரே தண்டனையாக விரைவில் மூக்கறுபட்டு தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டப்படுவார், சட்டப்படியாக விரட்டப்படுவார்.
ஆளுநர் குறித்து பல்வேறு கருத்துக்களை விமர்சனங்களையும் சட்டப்பூர்வமாகவும் அரசியல் ரீதியாக முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறோமா? நன்றி சார்.
நன்றி.